வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது எம்மவர் ஒருவர் நேற்றைய தினம் இடம்பெற்ற Abu Dhabi T ten போட்டியில் அருமையான முறையில் துடுப்படுத்தாடி இருக்கின்றார். இது தொடர்பாக தான் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டு தட்டி வச்சுங்க. இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ள. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது அபுதாபி டி அபுதாபியிலே டி டென் போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே, அதாவது அரையிறுதி போட்டிகள் இடம்பெறுவதற்கு இன்னும் ஒரு இரு போட்டிகள் மாத்திரமே இருக்கின்றது. அத்தனை அணிகளும் ஆறு ஆறு போட்டிகளை சந்தித்திருக்கின்றார்கள். ஒரு சில அணிகள் மாத்திரமே நான்கு நான்கு போட்டிகளை சந்தித்திருக்கின்றார்கள். எனவே இன்னும் இரண்டு மூன்று போட்டிகளோடு அதாவது Abu Dhabi T டென்னுடைய முதலாவது அரையிறுதி போட்டி இடம்பெற இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. எம்மவர், அதாவது எங்களுடைய இலங்கை அணியைச் சேர்ந்தவர், இலங்கை அணியின் மூலமாக புறக்கணிக்கப்பட்டவர், டி டுவெண்டி போட்டிக்கு மாத்திரமே அவரை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் போட்டியில் மிகச்சிறப்பாக விளையாடக்கூடியவர், அதே போன்று டெஸ்ட் போட்டிகளில் அருமையாக விளையாடக்கூடிய ஒருவர், உபாதைக்கு பிறகு மீண்டும் அணிக்குள் உள்வாங்கப்பட்ட ஒருவர், மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு மத்தியில் இலங்கை டி டுவெண்டி குழாத்திற்குள் உள்வாங்கி ஒரு நாள் குழாத்திற்குள் உள்வாங்கி இன்னும் அவருக்குரிய அந்த இடத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் போராடி கொண்டிருக்கக்கூடிய குசல் ஜெனித் பெரேரா தான் நேற்றைய தினம் இடம்பெற்ற Abu Dhabi T ten போட்டியில newyork அணிக்கு அணிக்காக வேண்டி மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்த ஆடியிருந்தார் என்பது. இந்த newyork அணியிலே மத்தீச பத்திரனவும் குசல் பெரேராவும் இருக்கின்றார்கள். மத்தீச பத்திரன மிகச்சிறப்பான முறையில் நேற்றைய தினமும் பந்து வீசியிருந்தார். அதே போல மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்து கலக்கோ கலக்கோ என்று கலக்கி இருந்தார். இருபத்தி ஏழு பந்துகளுக்கு மொத்தமாக எழுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆட்டம் இழக்காமல் இதிலே நான்கு ஆறு ஓட்டங்கள், அதே போன்று ஏழு ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக இந்த ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி எழுபத்தி நான்கு தசம் பூஜ்ஜியம் மேலாக இருந்தது. உண்மையிலே அருமையான ஒரு ஸ்ட்ரைக், அதே போன்ற அருமையான ஒரு அதிரடி ஏழு ஆறு ஆறு நான்கு ஓட்டங்கள் என்பது குறிப்பிடத்தக்க. மொத்தமாக ஆட்டமிழக்காமல் இருபத்தி ஏழு பந்துகளுக்கு எழுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று மிகச்சிறப்பான முறையிலே இலங்கை அணியினுடைய அதிரடி ஆட்ட நாயகன் குசல் ஜெனித் பெரேரா பிரகாசித்திருந்தார் நேற்றைய தினம் newyork அணிக்காக வேண்டி என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு. அதே போல மற்றொரு விடயத்தை நாங்கள் கூற வேண்டும். அதாவது அரை சதத்தினை கடந்திருந்தார். வெறுமனே பதினைந்து பந்திலே குசல் பெரேரா அரை சதத்தை கண்டிருந்தார். அதாவது Abu Dhabi T ten போட்டியிலே இந்த சீரியஸிலே ஜோஸ் பட்லர் பெற்றுக்கொண்ட அரை சதம், அதே போல லிவிங்ஸ்டன் பெற்றுக்கொண்ட அரை சதம், இவர்களோடு குசல் ஜெனித் பெரேரா முன்னிலையில் இருக்கின்றார். பதினைந்து பந்துகளுக்கு அரை சதத்தினை பெற்றுக்கொண்ட வீரர்கள் தரவரிசை பட்டியல் என்பது பதினைந்து பந்துகளுக்கு அரை சதம் என்பது இலங்கை அணி சார்பாக அடிப்பது என்பது, இலங்கை அணியினுடைய வீரர் என்ற வகையிலே அடிப்பது என்பது அது சாதாரண ஒரு விடயம் அல்ல. ஆனால் மிகச்சிறப்பான முறையிலே தன்னுடைய ஃபோமை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கின்றார் குசல் பெரேரா. இது குசல் பெரேரா ஆதரவாளர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அஹ், ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியாக இருக்கும். ஒரு புறம், அஹ், மறுபுறம் சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் இலங்கை அணிகளான டெஸ்ட் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே டெஸ்ட் போட்டி டெஸ்ட் அதாவது சாம்பியன்ஷிப், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டான டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல இலங்கையின் இறுதிப் போட்டிக்கு வருமா வருவார்களா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்ட நிலையிலே அது வரவே மாட்டார்கள் போல் தெரிகின்றது போல் அஹ், தற்பொழுது இலங்கையினுடைய நிலைமை இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த போட்டி முடிந்தது பிற்பாடு நான் உங்களுக்கு ஸ்கோர் ஃப்ரெங்களோடு அடுத்த காணொலியோடு உங்களுக்கு தர காத்துக் கொண்டிருக்கிறேன். இதே போல மற்றும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் முறை உங்களிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.